இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்க சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வெற்றியை எங்களுக்கு தருகிறதற்காக உமக்கு நன்றி. உங்க கிருபை தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நாம அமர்வதற்கு முன்னாடி உங்க முன்னாடி கொஞ்சம் காலியான இடம் இருந்தால் கொஞ்சம் ஃபில் பண்ணுங்க ப்ளீஸ். கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் க்ளோஸாக வந்தால் பின்னால் அமரக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இட வசதி தேவைப்படுது. உங்க முன்னாடி கொஞ்சம் காலியான இடம் இருந்தால் கொஞ்சம் ஃபில் பண்ணுங்க. ஆமாம். நாம் அமர்ந்து கொள்ளுவோம். கர்த்தர் நல்லவர். நாம் அமர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாமா? பக்கத்தில் உள்ளவங்க பார்த்து கையை பிடிச்சு, வழக்கமாக உள்ளது தான் சொல்லுங்க. வழக்கமாக உள்ளது தான், ஆனால் வழக்கம் போல இருக்காது. ரெண்டாவது சனிக்கிழமைனா வழக்கமாக என்னது? ரெண்டாவது சனிக்கிழமை வழக்கமாக என்னது? என்னது? ரெண்டாவது சனிக்கிழமை வழக்கமாக உள்ளது ஜெபத்தோட்டத்துக்கு வர்றது, அப்படித்தானே? இது வழக்கமாக வர்றது. நான் ஆண்டவர் சொல்கிறாங்க, வழக்கமாக வந்தது தான், ஆனால் இன்னைக்கு வழக்கம் போல இருக்காது. அப்படின்னா இன்னைக்கு வேற மாதிரி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழக்கமாக உள்ளது தான். சத்தமாக சொல்லுங்க, வழக்கமாக உள்ளது தான், ஆனால் வழக்கம் போல கிடையாது. ஹல்லேலூயா. ரெண்டாவது சனிக்கிழமை ஆனால் ஜெபத்தோட்டத்தில் வழக்கமாக வர்றது தான். வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு ஸ்தோத்திரம் அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது தான். அது வழக்கமாக உள்ளது, வழக்கம் போல உள்ளது. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுறாங்க, வழக்கமாக உள்ளது தான், ஆனால் அது வழக்கம் போல இன்னைக்கு இருக்காது. ஆமென், அல்லேலூயா. எப்படிங்கய்யா இவ்வளவு உறுதியா இவ்வளவு தீர்க்கமா எப்படி சொல்றீங்க அப்படின்னா, வேதத்துல ஒரு அடையாளம் இருக்கிறது. அதை ஆவியானவர் உங்களுக்கு சொல்லும்படி சொன்னதுனால நான் சொல்றேன். ஆமென். எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் 3வது அதிகாரத்துல வழக்கமா நடக்கிற ஒரு சம்பவம் தான். என்ன வழக்கமா நடந்தது? 3வது அதிகாரம் 1, 2 வசனங்களை நம்ம படிச்சோன்னா, ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு இது எப்ப உள்ளது? வழக்கமா உள்ளது, வழக்கமா உள்ளது. ஜெப வேலை வந்த உடனே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போவது என்னது? வழக்கமா உள்ளது. சரி, ரெண்டாவது வசனம் பார்ப்போம். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையில். இது என்னது? வழக்கமா உள்ளது. ஜனங்க வரும்போதெல்லாம் அவரை கொண்டு வந்து வாசல்ல ரெண்டு பேரோ அல்லது ஒருத்தரோ சுமந்து கொண்டு அவரை தேவாலயத்தின் வாசல் அண்டையிலே வைப்பார்கள். மூன்றாவது வசனம் பாருங்க. தேவாலயத்திற்கு பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு, இதுவும் என்னது? என் கூட சேர்ந்து சொல்லுவீங்களா? எல்லாமே வழக்கமா உள்ளது. பேதுருவும் யோவானும் ஜெபாலயத்துல ஜெப நேரத்துல வருவது வழக்கமானது. வழக்கம் போல அவனை கொண்டுகிட்டு வருவாங்க, அவரை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. வர்றவங்கிட்ட அவர் பிச்சை எடுத்துப்பாரு. அதை வாங்கின உடனே அவர் வீட்டுக்கு என்ன செய்வாரு? வழக்கமா போவாரு. இதுதான் இதுவரை நடந்து கொண்டிருந்தது. ஆமென், அல்லேலூயா. வழக்கமாய் நடந்து கொண்டிருந்த அது அன்றைக்கு வழக்கம் போல நடக்கவில்லை. என்ன நடந்ததா? நான்காவது வசனம் பாருங்க. பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டார். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும். கை தட்டி ஒரு அல்லேலூயா. அவனுக்கு வழக்கமா என்ன நடக்கும்? எல்லாத்தையும் அவர் பிச்சை கேட்பாரு. வழக்கம் போல எல்லாரும் அவருக்கு பிச்சை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு எப்பொழுதும் போல அவர் வீட்டுக்கு வர்றது போறது போல அவர் வீட்டுக்கு போவாரு. இது அவருக்கு வழக்கமா நடந்துட்டே இருந்தது. அல்லேலூயா. ஆனா அன்றைக்கு வழக்கமா நடந்து கொண்டிருந்த செயல் வழக்கம் போல நடக்கல. ஆண்டவர் இன்றைக்கு இந்த துதி மண்டபத்தில் அமர்ந்திருக்கிற நமக்கு, நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஒவ்வொரு ரெண்டாவது சனிக்கிழமையானா இன்னைக்கு ஜெபத்தோட்டம் போகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட வழக்கம் போல நம்ம போவோம் அப்படின்னு வழக்கம் போல இன்னைக்கு நீங்க வந்தீங்களே, நீங்க போகும்போது வழக்கமாய் போகிறது போல நீங்க போகிறது இல்லை, இல்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. வழக்கத்துக்கு மாறா என்ன நடந்தது? வரும்பொழுது அவனை தூக்கிட்டு வந்தாங்க, போகும்போது இவரா நடந்து போனாரு. ஆமென், அல்லேலூயா. நீங்க எப்படி வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா நீங்க எப்படி போக போறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க வழக்கமாய் வந்தது போல போகிறது இல்லை, இல்லை. வியாதியோடு வந்திருப்பீங்க, பாரத்தோட வந்திருப்பீங்க, யாரோ உங்களை கைத்தாங்களை அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையின் விசுவாசத்தின் வார்த்தையை சொல்லி இன்னைக்கு நம்ம ஜெபத்தோட்டத்துக்கு போவோம், கர்த்தர் உங்களோட பேசுவாங்க, உங்களுக்கு அற்புதம் செய்வாங்கன்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட யாரோ ஒருத்தர் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கலாம். நீங்க வழக்கமா வந்தது மாதிரி ஒருவேளை வந்திருக்கலாம், ஆனா வழக்கமாய் நீங்க போகிறது போல இன்றைக்கு போக கர்த்தர் விடுகிறது இல்லை. ஆமென், அல்லேலூயா. பல வாரங்களா பல மாதங்களா இந்த மனுஷன் வழக்கமா அப்படிதான் வந்தார். என்னை தூக்கிட்டு வருவாங்க, நான் உட்கார்ந்துருப்பேன். ஆலயத்துல பிரவேசிக்கிறவங்ககிட்ட ஏதாவது கொடுங்கயான்னு கேட்பேன், எல்லாரும் கொடுப்பாங்க. வாங்கினதை சேகரிச்சுட்டு நான் வீட்டுக்கு போவேன். இது என்னுடைய வழக்கம். ஆனா அன்றைக்கு ஒரு நாள் வழக்கம் போல நானும் வந்தேன், வழக்கம் போல பேதுருவும் யோவானும் வந்தாங்க. ஆனா அன்னைக்கு எதுவும் வழக்கம் போல நடக்கல, எல்லாம் மாறுதலாய் நடந்தது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்க. சங்கீதங்களின் புஸ்தகத்துல ஆண்டவருடைய வார்த்தை, ஒரு அழகான தேவனுடைய வார்த்தையை நம்ம இப்படி படிக்கிறோம் பாருங்களேன். சங்கீதம் 147 15வது வசனத்தை நாம் இப்படி படிக்கிறோம். 147ல 15வது வசனம் பாருங்க. அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. ஆண்டவர் என்ன அனுப்புகிறாராம்? இப்ப நம்மளை பார்த்து ஜெபத்தோட்டத்துல இருக்கிற ஜெபத்துக்கு வந்திருக்கிற நம்மளை பார்த்து தேவனுடைய வார்த்தை வருது. அந்த வார்த்தை எப்படி வருதான்? எப்படி வருதான்? தீவிரமாய் நம்முடைய வேலையை செய்கிற வார்த்தையா இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை இவனுக்கு நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா? இது நிறைவேறுவதற்கு இவனுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இது இவனுக்கு தகுமா தகாதா அப்படின்லாம் ஆண்டவர் பார்த்துலாம் நம்மளை என்ன செய்யறது இல்ல, பேசுறது இல்லை. நம்ம வீட்டுல பேசும்போது என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு வாக்கு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு செய்ய திராணி இருக்கா அப்படின்னு நம்ம வீட்டுல யாரோ ஒருத்தவங்க நம்மளை கேட்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒரு கைமாத்தாவோ இல்லை ஒரு தேவையாவோ ஒரு கொஞ்சம் தொகையை கொடுக்கறதுக்கு நம்ம வாக்கு பண்ணுனா நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்முடைய உறவினரோ அல்லது நம்முடைய சொந்தமோ நம்முடைய வீட்டாரோ நம்மகிட்ட என்ன கேட்பாங்க? கொடுக்குறேன்னு வாக்கு பண்றீங்களே, கொடுக்கறதுக்கு என்ன இருக்கா, வாய்ப்பு இருக்கான்னு கேட்பாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி பார்த்து யாரை பார்த்து என்ன செய்யறது இல்லை, பேசுகிறது இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் வல்லமை உள்ளவர், அவள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் வல்லமை உள்ளது. ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப வல்லமை உள்ள அவருடைய வார்த்தை என்ன செய்யும்னா, அது நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை அதுவே உண்டாக்கக்கூடிய வல்லமை கொண்டதாய் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம பெரும்பகுதி ஆண்டவருடைய ஆலயத்துல வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட பிறகு, தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட உடனே நம்ம கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? அது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும். நம்ம எது எல்லாமே எப்படி பழகிட்டோம்னா, இது நடக்கணும்னா இது என்ன செய்யணுமே, ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கணுமே, ஒரு சந்தர்ப்பம் இருக்கணுமே, ஒரு சூழ்நிலை, அதுக்கு ஏற்ற சூழ்நிலை இருக்கணுமே. அல்லேலூயா. மரியாள் கேட்டாங்க, நானோ புருஷனை அறியேன், இது எப்படி ஆகும்? இது நம்ம கேட்காத வார்த்தை இல்லை, எங்கேயும் நம்ம கேட்கிற வார்த்தை தான். ஆமென்னு சொல்லுங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவருடைய சொல், சொல்லுங்க, அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. வேதத்துல ஒரு வார்த்தையை, ஒரு சம்பவத்தை வாசிட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரத்தை எடுங்க. யோவான் 4வது அதிகாரத்துல 49வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. யோவான் 4வது அதிகாரம் 49வது வசனம். அதற்கு ராஜாவின் மனுஷர், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இப்ப நீங்க கவனிங்க, ஆண்டவர் இயேசுவினிடத்துல வியாதியஸ்தர்களை கொண்டு வந்தாங்க, தூக்கிட்டு வந்தாங்க. சிலர் இயேசுவை கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. இந்த ராஜாவின் மனிதர் ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, என் மகன் வீட்டுல சுகவீனமா இருக்கிறான், வீட்டுல சுகவீனமா இருக்கிறான், நீங்க பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்று தேவனை வருந்தி அழைக்கிற பொழுது இயேசு சொன்னாங்க, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். நான் சொன்னேன், தேவன் வல்லமை உள்ளவர், அவருடைய வார்த்தையில என்ன உண்டு? வல்லமை உண்டு. ஆமென், அல்லேலூயா. இந்த அற்புதம் எவ்வளவு அழகா நடந்தது பாருங்களேன். 51வது வசனம் பாருங்க. அவன் போகையில் அவனுடைய வேலைக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, இவர் வீடு போய் சேரல, வீட்டுல இருந்து கொஞ்சம் பேர் எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன்.
நல்ல சத்தமா சொல்லுங்களேன். நல்ல கவனிங்க. நீங்க வாங்க ஆண்டவரேன்னு கூப்பிட ஆண்டவர் சொன்னாங்க, நீ போகலாம்ப்பா, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்னு சொன்ன வார்த்தை இந்த கேட்ட இந்த மனுஷன் வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே அங்க அற்புதம் செஞ்சிருச்சு. சங்கீதம் 147 என்ன வாசிக்கிறோம்? அவருடைய சொல் என்ன செய்தான்? தீவிரமாய் வேலை செய்கிறது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஐயா, இவர் வீட்டுக்கு போகல, வீட்டுல இருந்து செய்தி வருது, மகன் பிழைச்சிட்டான், மகன் பிழைச்சிட்டான் அப்படின்னா என்ன அந்த நடந்துச்சு அப்படின்னா, வசனத்துல அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டு விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். ஹல்லேலூயா. தேவன் நம்மளோட பேசுற வார்த்தை தீவிரமான வார்த்தை, அது தீவிரமா வேலை செய்கிற வார்த்தை. ஆமென் சொல்லுங்களேன். ஒருவேளை நம்முடைய குடும்பத்துல யாருக்காவது யாராவது அவங்க சார்பில் நம்மளை அனுப்பிச்சிருக்கலாம். நீங்க போய் கொஞ்சம் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பேரை சொல்லி ஜெபம் பண்ணுங்க, எனக்காக விண்ணப்பம் எழுதி கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்க வீடு போய் சேரதுக்குள்ள தேவனுடைய வார்த்தை அவர்களை சுகமாக்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், வழக்கமானது தான், ஆனா வழக்கம் போல அது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை மகா தீவிரமாய் செல்லக்கூடியது. நீங்க போகிறதுக்குள்ள உங்களுக்கான அற்புதத்தை அது உங்கள் இல்லங்களில் செய்திருக்கிறது, உங்கள் குடும்பங்களில் செய்திருக்கிறது, உங்கள் தொழிலில் அது செய்திருக்கிறது. தேவன் அப்படி செய்கிறவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதனால நம்முடைய வேலை என்னன்னா, தேவனுடைய வார்த்தையை ஆராய்ச்சி பண்ற வேலை இல்லை. பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, ஆராய்ச்சி பண்ற வேலை இல்லை, விசுவாசிக்கிறது தான் நம்முடைய வேலை. அது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும், அதை எப்படி கொடுப்பேன், இதை எப்படி கொடுப்பேன், இது எப்படி நடக்கும், அதை எப்படி நடக்கும்னு இங்க உட்கார்ந்து ஆராய்ச்சிக்கு இல்ல. ஆண்டவர் பேசுனா, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தை என் வாழ்க்கையில நடக்க போகிறது. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆமா, நம்மள தேவன் ஆராய்ச்சி பண்ண அழைக்கல. நம்மள எதுக்கு அழைச்சாங்க?
விசுவாசிக்க. ஆமென், அல்லேலூயா. அந்த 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 ஊனமானவன், அந்த சப்பானி 40 வயசுக்கு மேல இருக்குன்றாங்க. அவர் அங்க உட்கார்ந்துட்டு பொண்ணு வெள்ளி என்னிடத்துல இல்லைன்னு சொல்லும்போது இந்த மனுஷன் என்ன நினைச்சிருப்பாரு? ஐயோ தெரியாம, ஆள் தெரியாம என்ன செஞ்சிட்டோமே, கேட்டுட்டோமேன்னு அந்த பேச்சை கவனிச்சிட்டு இருக்கும்போதே பேதுரு சொல்றாங்க, பொண்ணும் வெள்ளியும் தான் இல்லை, ஆனா என்னிடத்துல இருக்கிற இயேசுவின் வல்லமையை உன்கிட்ட கடத்துறேன். இனி நீ இந்த நிலைமையில இனிமே இருக்க போகிறது இல்ல இல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வழக்கத்தையே தேவன் மாற்ற போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம எல்லாரும் எழும்பி நின்று கொஞ்ச நேரம் ஆண்டவருக்கு சில நிமிடங்கள் நம்ம ஜெபம் பண்ண போறோம். எல்லாரும் எழும்பி நின்று அவருடைய வல்லமை உள்ள வார்த்தை, அவருடைய கிரியை செய்கிற அந்த வார்த்தை, வாய்ப்புகளை உண்டாக்குகிற அந்த ஜீவனுள்ள வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கிரியைகளை இன்னைக்கு செய்ய போகிறது. இன்றைக்கு இந்த துதி மண்டபத்தில் அமர்ந்திருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிற வார்த்தை, பிள்ளைகளே வழக்கம் போலதான் நீங்க வந்திருக்கிறீங்க, ஆனா வழக்கமா நடக்கிறது இன்றைக்கு நடக்கிறது இல்ல. நீங்க வேறு அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்களா? எப்பொழுதும் போல இன்றைக்கு இருக்காது, என்றைக்கும் போல நீங்க திரும்பி வெறுமையா போகிறது இல்லை. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் வல்லமை உள்ளவர், நீர் வல்லமை உள்ளவர், உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது. எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறபடினா எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த ராஜாவின் மனிதர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே ஆண்டவரே வீட்டில ஒரு அற்புதத்தை சொல்லப்பட்ட அந்த வார்த்தை செய்தது. ஆண்டவரே, இந்த மனுஷன் போய் சேருகிறதுக்குள்ள அந்த வார்த்தை கிரியை செய்தது. அந்த வார்த்தை எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வதா. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்க எத்தனையோ பிரச்சனைகளில், ஒருவேளை என் சொல்ல முடியாத பலவீனங்களோட, போராட்டங்களோட, கண்ணீரோட வருவீங்கன்னா ஆண்டவர் சொல்றாங்க, என்னுடைய சொல் மகா தீவிரமாய், மகா தீவிரமாய், ஓதிராபா சாதாரா துடாபா கபா ராதாலா, தீவிரமா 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 உங்க பிள்ளைகளுடைய சரீரங்களில வேலை செய்யட்ட ஆண்டவரே. விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடப்பதாக ஆண்டவரே. வழக்கம் போல நடக்கிறது இல்லப்பா, வழக்கமா உங்க பிள்ளைங்க போகிறது போல இல்ல. இன்றைக்கு வழக்கத்துக்கு மாறான கிரியைகள் இன்றைக்கு எங்க பிள்ளைகளுக்கு நடப்பதா.
நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஜெபாலயத்துக்கு வந்த அந்த ஆண்டவரே சப்பானிக்கு அவன் வழக்கமா வந்தது போல வந்தாப்பா. ஆனா வழக்கத்துக்கு மாறா ஒரு கிரியையை நடப்பித்த தெய்வம் நீங்க. வழக்கம் போல எங்க பிள்ளைங்க இன்னைக்கு வந்தாங்க, ஆனா வழக்கம் போல எங்க பிள்ளைங்க வீட்டுக்கு திரும்பி போகிறது இல்லை, இல்லை, இல்லை. வியாதிகளும் பலவீனங்களும் தீராத நோய்களும் ஆண்டவரே பிசாசின் பிடிகளும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக என்று ஜெபிக்கிறோம். வழக்கத்துக்கு மாறான கிரியைகளை உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அனுபவிப்பார்களாக, சுதந்தரிப்பார்களாக, பெற்றுக்கொள்ளுவார்களாக. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. உங்க பிள்ளைங்க சாட்சி சொல்லட்டப்பா, வழக்கமா வந்தது போல வந்தேன், ஆனா இந்த மாசம் வழக்கமா எனக்கு நடக்கிறது மாதிரி இல்ல, மாற்றாக தேவன் ஒரு பலத்த கிரியைகளை எனக்கு செய்தார். அப்படி செய்து உங்க பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க. அப்படி செய்து உங்க பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. நீங்க இப்படி ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கும் வழக்கம் போல இருக்கிறது மாதிரி இன்னைக்கு இல்லப்பா. நாங்களும் ஒரு ஸ்பெஷலான கிரியைகளை எதிர்பார்க்கிறோம், விசுவாசிக்கிறோம். எங்க பிள்ளைகளும் வழக்கமா வந்தது மாதிரி வந்திருக்கிறாங்க, ஆனா வழக்கம் போல நடக்கிறது இன்றைக்கு இல்லாம வித்தியாசத்தையும் வேறுபாட்டையும் எங்கள் தேவன் வெளிப்படுத்த போகிறதற்காக நன்றி. தொடர்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.